நாங்கள் என்ன சொல்றோமோ அதை மக்கள் நம்பிடுவாங்க, எங்க கிட்ட அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, ஜி பூம்பா அப்படின்னு போட்டோம்னா யாரை சொல்றோமோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, அதுக்கெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த குறி சொல்றவங்க கூட தோத்துருவாங்க கிட்ட நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல் தரகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தான் இன்றைக்கு காலம். இந்த வலைப்பேச்சு பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் அவர் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பா விஜயை பத்தி பேசியிருக்காரு. அதிமுக கூட்டணி இருக்கு இல்லையா, அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து எங்களோட சேரப்போகுதுங்க, எங்க கூட்டணிக்கு மிகப்பெரிய கட்சி வரப்போகுது, திமுகவை வீழ்த்துவதற்காக எங்க அணியில சேரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொன்னது விஜய் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, உறுதியா சொல்லிட்டாரு. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியா, பாமகவா, தேமுதிகவா அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு. பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சியும் ஒன்றும் பெரிய கட்சியெல்லாம் கிடையாதுங்க. விஜய் தான் இன்றைக்கு மக்கள் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பெரிய கட்சி அப்படின்னு சொல்றாரு. இதை விட கேவலமா பணத்துக்காக குறைக்கிற நாய் வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க. பாமக என்பது நீண்ட காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சி. அதாவது இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல யார் வெற்றி பெறணும்ன்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சி, மிகப்பெரிய ஒரு கட்சி, சரிங்களா. இரண்டாவது தேமுதிக, எதிர்கட்சியாகவே இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கு தமிழக அரசியல்ல கட்சி ஆரம்பிச்சு சில காலங்களில் எதிர்கட்சியாக மாறிய ஒரு கட்சி தேமுதிக. இன்றைக்கு அதுக்கு செல்வாக்கு இல்லைன்னாலும் அது மிகப்பெரிய மிகப்பெரிய வளர்ந்த கட்சி. இன்னைக்கு அனைத்து கிளைகளிலும் அவர்களுக்கு உறுப்பினர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. எட்டு சதவீத வாக்குகளை பெற்ற கட்சி. நாம் தமிழர் கட்சியும் ஒரு கட்சி கிடையாது, பாமகவும் ஒரு கட்சி கிடையாது, தேமுதிகவும் ஒரு கட்சி கிடையாது. ஆனால் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு இருக்கு. அப்ப விஜய் தான் பெரிய கட்சி என்பது உண்மையில் பணம் வாங்கி கொண்டு கூவுகிறார்கள் என்பதை.